பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்ஷினி கிட்ட வந்து ராகு வந்து சொல்கிறாங்க, நீ தான் என்னைக்கா இருந்தாலும் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்கிறத இது ஸ்ரீஜா வந்து கேட்டிருந்தாங்க. நீ உயிரோடு இருந்தால் தானே இதெல்லாம் நடக்கும், உன்னை நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா பார்த்தோம்னா அவங்க வர்ஷினியை வந்து தூக்கிட்டு போகிறதுக்காக ஒரு பிளானை போடுறாங்க. அப்போ அவங்க அப்பாவும் வந்து அதுக்கு உடந்தையாக இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா வர்ஷினி வந்து ராகவ் ஃபோன்ல இருந்து ஒரு மெசேஜ் அனுப்பி விடுறாங்க. மொட்டை மாடியில் உன்னை சந்திக்கணும், நீ சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லவும் வர்ஷினியும் அதை பார்த்துட்டு என்னது இந்த நேரத்தில் ராகவ் வந்து நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பி விட்டுருக்கிறாரு, இப்படியெல்லாம் அவர் அனுப்ப மாட்டாரு, என்னன்னு தெரியல, ஏதாவது பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினியும் வந்து அவங்க சொன்ன மாதிரிக்கு வந்துருந்தாங்க. அப்போ ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, பாத்தியா ராகவ் ஃபோன்ல இருந்து ஒரு மெசேஜ் அனுப்புனதுமே உடனே அவனுக்காக காத்துட்டு இருக்கிறானா, அப்போ இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், ஆக மொத்தத்துல எப்படியாவது என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும், ராகவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எப்படி ஆசையில இருக்கிறா பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஆசையெல்லாம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா பார்த்தோம்னா அவங்க கர்ச்சிப்பில் ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு அவங்க வர்ஷினியோட முகத்துல வைக்கவும் வர்ஷினி அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாங்க. அடுத்ததான் வந்து ஸ்ரீஜா வந்து அவங்களுடைய ஆட்களுக்கு ஃபோன் பண்றாங்க. டேய் வாங்கடா, அவளை வந்து இங்கே தான் வந்து படுக்க வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அப்பா சொன்ன மாதிரிக்கே நீங்க செஞ்சிருங்க அப்படிங்கும் போது சரிதான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினியை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ஹோட்டல் ரூம்ல தான் வந்து வர்ஷினியை வந்து அவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே ஹோட்டலுக்கு பார்த்தோம்னா விஷால் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வராங்க, அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்காக. அப்போ விஷால் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு தான் இந்த மாதிரிக்கு அளவுக்கு மீறி நீ இது பண்ணிட்டு போன ட்ரிங்க்ஸை இன்னைக்கு மாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு அந்த இசையை சுத்தமாக பிடிக்கல, அவளை வெறுப்பேற்றணும், அவளுக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் நான் போக தயாராக இருக்கிறேன், அதுக்காக தான் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு நான் சொல்றதை கேளு, உனக்கு இதெல்லாம் வந்து பழக்கம் கிடையாது, அதனால இந்த மாதிரிலாம் நீ செய்யாத அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கவும், நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் இப்படிதான் நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ட்ரிங்க்ஸை குடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா, டேய் தண்ணி கலக்காம இதை குடிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து சரி நான் வந்து எதுக்கு ரூம்ல வந்து தண்ணி இருக்குதான்னு சொல்லி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு விஷால் வந்து அந்த ரூமுக்கு வராங்க. வரவும் உடனே வந்து அவங்க கதவை தட்டுறாங்க. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, இந்த மாதிரிக்கு தண்ணி தேவைப்படுது, நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன், வந்ததுமே தண்ணி பாட்டில் உங்களுக்கு தந்துருந்தேன், அதுக்கு முன்னாடி ஒரு தண்ணி பாட்டில் உங்ககிட்ட இருந்தால் கொஞ்சம் தாங்க அப்படின்னு சொல்லவும், இது என்னது வெறும் ரோதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி சரி தண்ணியை கொடுத்துருவோம், இல்லைன்னா அங்கேருந்து போக மாட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் எடுத்துக்கொண்டு விஷாலுக்கு கொடுக்குறாங்க. அப்போ விஷால் வந்து அங்கே பார்க்குறாங்க. அப்போ வர்ஷினியோட கால் மட்டும் தெரியவும் உடனே வந்து விஷாலும் அதை பார்த்துட்டு இருக்கும்போது அதுதான் தண்ணி பாட்டில் வாங்கியாச்சுல அங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம் கதவை அடைச்சிருந்தாங்க. விஷால் உடனே அவங்களுடைய ரூமுக்கு வராங்க. உடனே வந்து விஷால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த ரூம்ல இப்படி ஒரு பொண்ணோட கால் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ இதெல்லாம் பத்தி நம்மளுக்கு என்ன, இப்போ தான் தண்ணி பாட்டில் தான் வாங்கிட்டே இல்லை, அதுக்கு பிறகு அதை பத்திலாம் நம்ம பேசக்கூடாது, அந்த ரூம்ல என்ன நடக்குன்னு சொல்லிக்கிட்டு அப்படி இருக்கவும் இதெல்லாம் சகஜம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்க அவங்க வர்ஷினியோட அம்மாவை தான் காட்டுறாங்க. வர்ஷினியோட அம்மா வந்து வர்ஷினியை எல்லா பக்கமும் தேடுறாங்க. அப்போ எங்கேயுமே அவங்க காணவே இல்லை. அப்போ வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சதை மட்டும் அவங்க பாக்குறாங்க. பார்த்ததுமே அதை படிச்சு பார்த்ததுமே அவங்க ருக்மணி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த லெட்டர் எடுத்துட்டு நேராக சுபத்ரா கிட்ட வரவும் அப்போ அவங்களும் எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது உடனே அந்த லெட்டரை கொண்டு போய் காட்டுதாங்க. அதை படித்து பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு அந்த இசையும் வந்து அவங்க அந்த லெட்டரை படித்து பார்த்ததுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவள் வர்ஷினியை காணலைன்னா இந்த மாதிரிக்கு வெளியில எழுதி வச்சுட்டு போயிருக்கிறா, எனக்கு ராகவ் வந்து கிடைக்காதனால நான் என் கதையை முடிச்சுக்கிடுதுன்னு சொல்லிக்கிட்டு அவள் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறா. இப்போ அவளை போய் நம்ம எங்கே போய் தேடுறதுக்கு, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த இசையை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசை மேலே பழியை தூக்கி போடவும் உடனே வந்து ருக்மணியும் வந்து இசையை போட்டு திட்டுறாங்க. பாத்தியாடி, உன்னால என் பொண்ணோட வாழ்க்கை மட்டும் நாசமாக போனது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட கதையை அவ முடிச்சுக்கிறதுக்காக அவள் துணிஞ்சிட்டா. இப்போ நான் என் பொண்ணை போய் நான் எங்கே போய் காப்பாத்துறதுக்கோ தெரியலையே, அவள் எப்போ காணாமல் போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ சுபத்ராவுக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. இங்கே பாருங்க, நீங்கள் அழுதுட்டு இருக்காதீங்க, வர்ஷினிக்கு அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது அப்படிங்கும் போது அப்போ வர்ஷினியோட அப்பாவும் கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு நல்ல மாதிரிக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எவ்வளோ கனவு கண்டுட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் இந்த மாதிரிக்கு அவ ஒரு தப்பான முடிவு எடுப்பான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கவும், ஆமாங்க இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த நிற்கிறாளே இசை, இவன் தானே இதெல்லாம் பிரச்சனைக்கு காரணம். நான் படிச்சு படிச்சு சொன்னேன் இவன் நல்லவ கிடையாதுன்னு. ஆனால் தன்னுடைய அண்ணன் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து தான் பொண்ணுக்கு மேலே நீங்கள் பாசத்தை காட்டினீங்களா, அதுக்கு இவ காட்டின நன்றியை பார்த்தீங்களா? இப்போ நம்ம பொண்ணை இழந்து நம்ம தவிச்சிட்டு இருக்கோமே, நம்ம பொண்ணை போய் நம்ம எங்கே போய் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி கதறி அழுதுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீஜா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அழு, நல்லா அழு, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவா வந்து அக்காளும் தங்கச்சி பிளானை போட்டீங்க, இதுக்கு தான் ஓ பார்த்தீங்களா உங்களை நான் எப்படி கதற வச்சிருக்கிறேன்னு. வர்ஷினி இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் கதை முடிஞ்சிட போகுது. அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே தேடினாலும் வர்ஷினி கிடைக்க மாட்டா. அது மட்டும் இல்லாமல் வர்ஷினியோட கதையை முடிச்சுக்கிட்டு அந்த பழி இசை மேலே விழப்போகுது, பாரு என்னெல்லாம் நடக்க போகுது பாரு, இந்த ஸ்ரீஜானா சும்மா நினச்சிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அடுத்தது இசை வந்து அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம வர்ஷினிக்கு எதுவும் நடந்திருக்காது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே இசையை பாக்குறாங்க, என்ன இசை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சுபத்ராவோட அத்தை வந்து கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சுபத்ராவோட கணவரும் இசைட்ட கேட்குறாங்க, என்ன இசை இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இது வர்ஷினியோட கையெழுத்தே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஸ்ரீஜாவை அப்படியே வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஐயோ இவன் கண்டுபிடிச்சிட்டா போலுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஏன்னா அந்த லெட்டர் எழுதி வச்சது எல்லாமே ஸ்ரீஜாவா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இசை இந்த மாதிரிக்கு சொல்றதை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே சுபத்ராவுக்கும் ஒன்றும் புரியல. அப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது அப்போ இசை சொல்றாங்க, ஆமா வர்ஷினியோட கையெழுத்து எப்படின்னு எனக்கு தெரியாதா என்ன, இது வர்ஷினி இந்த லெட்டர் எழுதவே இல்லை, இந்த மாதிரிக்கு யாரோ எழுதி வச்சு திட்டம் போட்டு வர்ஷினியை வந்து அவங்க தூக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ருக்மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்றேன்னு கேட்கும்போது அப்போ வந்து ருக்மணியோட கணவர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இசை இப்படி சொல்லிட்டு இருக்கிற, அப்போ வர்ஷினி வந்து இந்த மாதிரிக்கு லெட்டர் எழுதி வைக்கவே இல்லையா அப்படிங்கும்போது, இங்க பாருங்க சித்தப்பா, வர்ஷினி எப்படி எழுதுவா, என்ன எழுதுவா, எந்த மாதிரி எழுதுவான்னு அவ கூடயே இருக்கிற எனக்கு தெரியும், அதனால இது வர்ஷினியோட கையெழுத்தே கிடையாது அப்படிங்கிறாங்க.
இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது நம்ம வர்ஷினியை காணலன்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் வர்ஷினி நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஸ்ரீஜாவுக்கு கொஞ்சம் பதட்டம் வருது. ஐயோ இந்த இசை இந்த லெட்டரை வச்சே கண்டுபிடிச்சிருவாளா என்ன, அதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது, அதுக்குள்ளேயும் அவ கதையை நம்ம முடிக்க சொல்லிடலாம், முடிச்சுட்டாக்கே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இசை வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக அவங்க ராகவும் வந்திருந்தாங்க. இப்போ ராகவிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் ராகவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியாக நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசையும் ராகவும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக அவங்க போறாங்க. அப்போ வந்து இசை வந்து ராகவிட்ட சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் போராது, நம்மளும் வந்து எப்படியாவது வர்ஷினியை கண்டுபிடிக்கிறதுக்கு களத்துல இறங்கணும் அப்படிங்கும்போது உடனே ராகவும் சரி அப்படிங்கிறாங்க. நம்ம கடைசியா இந்த நேரம் வரைக்கும் நம்ம வர்ஷினியை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம், அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பா இந்த மாதிரிக்கு இசை வந்து நான் லெட்டர் எழுதி வச்சோம்னா அந்த லெட்டரோட கையெழுத்து வந்து வர்ஷினி எழுதுனது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்டுபிடிச்சிட்டாப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும்போது எப்படியாவது நம்ம வர்ஷினியோட கதையை சீக்கிரமா நம்ம முடிச்சிடணும், அவ யார் கையிலையும் சிக்கிடக்கூடாது அப்படிங்கும்போது உடனே ஸ்ரீஜாவோட அப்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவோட அப்பா அந்த ஆட்களுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. அதாவது வர்ஷினியை வந்து தூக்கி வச்சிருக்கிறாங்களா, ஒரு ரூம்ல வந்து கெட்டி வச்சிருக்காங்களா, அந்த ஆட்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களும் சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது வர்ஷினியோட கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களும் சரி அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா டேய் வர்ஷினியோட கதையை முடிக்க சொல்லிட்டாங்க அப்படிங்கும் போதே அப்போ சரி வா நம்ம முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போகும்போது கரெக்டாக பார்த்தோம்னா விஷால் வந்து கதவை தட்டவும் அப்போ உடனே வந்து யார் இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டிட்டு இருக்கிறாங்க, யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கதவை ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணும்போது பார்த்தோம்னா அவங்க விஷால் வந்து அந்த தண்ணி பாட்டில கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்தாங்க ப்ரோ தண்ணி பாட்டில் உங்ககிட்ட வாங்கினோம்ல, அதான் நாங்கள் ஆர்டர் பண்ண தண்ணி பாட்டில் வந்துருச்சுது, அதனால தான் உங்ககிட்ட வாங்கினதை கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லவும் இவன் வேற வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கானே, சரி சீக்கிரமா அந்த தண்ணி பாட்டில வாங்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வாங்குறாங்க. அப்போ வர்ஷினி வந்து கண் முழிச்சிட்டு சத்தம் போடுறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்போ அவங்க வாயில வந்து துணியை வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கையிலையும் கயிறு வச்சு கட்டி வச்சிருக்கனால அந்த காலை போட்டு அப்படியே அவங்க உதறுதாங்க. இதை வந்து விஷால் வந்து பார்த்துருந்தாங்க. என்னது ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இது கால் வந்து அப்படியே வந்து உதற மாதிரிக்கு இருக்குது, ஏதோ மொனங்கள் சத்தமும் கேட்டுட்டு இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து எட்டி பார்க்கறதுக்காக வரவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா என்ன எட்டி பார்த்துட்டு இருக்கிற, அதான் தண்ணி பாட்டில் கொடுத்துட்டேலாம் ஒழுங்கு மரியாதை போ அப்படின்னு சொல்லிட்டு விஷாலா வந்து அவங்க தள்ளி விட்டுட்டு அவங்க கதவடைக்கும் விஷாலுக்கு சந்தேகம் வருது. அடுத்தது பார்த்தோம்னா விஷாலோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. என்னடா என்னாச்சு அப்படிங்கும்போது டேய் அங்கே உள்ள ஏதோ ஒரு பொண்ணு இருக்கிறா, அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு ஆபத்து போலுக்கு, இவனுங்க அந்த பொண்ணை ஏதோ பண்றாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னடா உளறிட்டு இருக்கிற, நீயே ட்ரிங்க்ஸ் பண்ணி இருக்கிற, அதனால ஏதாவது பார்த்து நீ வந்து இந்த மாதிரி உளறிட்டு இருக்காது அப்படிங்கும்போது இல்லடா உண்மையிலேயே வந்து உள்ள ஒரு பொண்ணு இருக்கிறா, அந்த பொண்ணுக்கு ஏதோ ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா கதவை போட்டு அவங்க தட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இங்க பார்த்தோம்னா வர்ஷினியோட கதையை முடிக்கிறதுக்காக வரவும் வர்ஷினி வந்து அவங்க கிட்ட இருந்து போராடுறாங்க. அதாவது தன்னை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடவும் அப்போ அவங்க மொனங்கள் சத்தம் ஜாஸ்தியாயிருது. இதே நேரத்தில் விஷால் வந்து கதவை போட்டு அவங்க உடனே உடச்சி கதவை போட்டு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணதுமே பார்க்குறாங்க, பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா வர்ஷினி தான் ரூமுக்குள்ளே இருக்கவும் அதை பார்த்ததுமே விஷால் வந்து அவங்க ரெண்டு பேரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சதுமே வர்ஷினியை அவங்க காப்பாத்திருந்தாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க இசையும் ராகவையும் தான் காட்டுறாங்க. அப்போ உடனே வந்து இசையும் ராகவும் வந்து எப்படியாவது நம்ம வந்து வர்ஷினியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க வர்ஷினி வந்து விஷால் கிட்ட சொல்றாங்க, என்னை இந்த மாதிரிக்கு வந்து ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்துட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, உடனடியாக இசை அக்காவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்ஷினி பார்த்தோம்னா அவங்க விஷாலோட ஃபோன்ல இருந்து அவங்க இசைக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே வர்ஷினி நீ எங்க இருக்கிற, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். வர்ஷினி வந்து கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க, விஷால் தான் என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லவும், நீ அங்கே இரு நாங்கள் வந்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே இசையும் ராகவும் வந்து அங்கே போறாங்க. போனதுமே வர்ஷினியும் அவங்க விஷாலும் இருக்கவும் உடனே வர்ஷினியை அவங்க காப்பாத்திருந்தாங்க. அப்போ இசை வந்து வர்ஷினி கிட்ட என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது வர்ஷினி இந்த விஷயத்த சொல்லவும் அப்போ ராக வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நீ லெட்டர் ஏதாவது எழுதிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது நான் எதுக்காக எழுதி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கவும் அப்போ உடனே வந்து இசை வந்து சொல்றாங்க, இது எல்லாம் திட்டமிட்டு தான் வர்ஷினியை இந்த மாதிரி யாரோ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீதா தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.